கதிர் குரல் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். கடலூர் மாவட்டம் வேப்பூர் பகுதியில் சற்று முன் வீசிய பலத்த சூறாவளி காற்றில் விருத்தாசலம் டூ வேப்பூர் செல்லும் சாலையில் கண்டப்பங்குறிச்சியில் தேப்புடியூர் செல்லும் சாலையில் ஓரமாக நின்றிருந்த புளியமரம் சாய்ந்து விழுந்தது. அப்பொழுது அவ்வழியாக ஸ்கூட்டியில் வந்த நகர் கிராமத்தைச் சேர்ந்த பொன்னுசாமி மகன் பொன் சோமு கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகி வண்டியின் மீது விழுந்தது. இதில் சோமுவிற்கு தலை, கால், கை பகுதியில் காயம் ஏற்பட்டுள்ளது. அவரது மனைவி, மகள் இருவருக்கும் காயமில்லை. காவல்துறையினர் அருகில் இருந்தவர்கள் உதவியுடன் மரத்தில் சிக்கிய சோமுவை மீட்டு சிகிச்சைக்காக விருத்தாசலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வேப்பூர் போலீசார் விழுந்த புளிய மரத்தை அகற்றி போக்குவரத்து சரி செய்தனர்.